ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 13. வால்மீகி முனிவர் உபதேசம். இன்று கூட எவர்கள் உள்ளத்தில் கனவிலாவது எப்பொழுதாவது லக்ஷ்மணன் சீதை ராமன் வழிப்போக்கர்களாக வந்து அமர்வார்களானால் எவரோ மிகச்சில முனிவர்களே சொல்ல முடியுமோ அந்த வழியில் அவரும் ராமனுடைய பரம பதத்தை அடைந்துவிட முடியும். பிறகு ராமன் சீதை களைத்திருக்கிறாள் என்று அறிந்து அருகில் உள்ள ஆலமரத்தையும் குளிர்ந்த நீரோடையையும் பார்த்து அன்று அங்கேயே தங்கினர். கிழங்கு வேர் பழங்கள் உண்டு இரவு தங்கி காலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு ராமன் மேலே நடந்தார். அழகிய வனங்கள் குளங்கள் மலைகளை பார்த்து கொண்டே பிரபு ஸ்ரீராமன் வால்மீகி முனிவரின் ஆசிரமம் வந்து சேர்ந்தார். முனிவரின் வாசஸ்தலம் பர்வதம் காடு நீர் நிலைகள் பவித்திரமாக அமைந்து அழகாக உள்ளதை ஸ்ரீராமன் பார்த்தார். பொய்கையில் தாமரைகள் காடுகளில் மரங்கள் பூத்து செழித்திருந்தன. மகரந்த ரசத்தில் மூழ்கின வண்டுகள் இனிமையாக ரீங்காரமிடுகின்றன. பலவித பட்சிகள் மிருகங்கள் கோலாகலம் புரிகின்றன. பகையின்றி நிம்மதியான மனதுடன் சஞ்சரிக்கின்றன. பவித்திர அழகான ஆசிரமத்தைக் கண்டு தாமரை கண்ணன் ஸ்ரீராமன் மனம் மகிழ்ந்தார். ரகுவரன் வருவதை அறிந்த முனிவர் அவர்களை அழைத்துச் செல்ல முன்னே வந்தார். ஸ்ரீராமன் வால்மீகி முனிவரை தண்டனிட்டு வணங்கினார். அந்தணர்களில் சிறந்தவரான முனிவர் ஆசி அளித்தார். ராமனுடைய தெய்வீக அழகைக் கண்டு முனிவர் கண்கள் குளிர்ந்தன. அரிய உபசாரம் செய்து முனிவர் அவர்களை ஆசிரமத்திற்குள் அழைத்து வந்தார். முனிவர் கோமான் வால்மீகி உயிரினும் இனிய விருந்தினர்களை வரவேற்று அவர்களுக்கு கிழங்கு வேர் பழங்களை வரவழைத்தார். சீதா ராமர் லக்ஷ்மணர்கள் பழங்களை உண்டனர். முனிவர் அவர்களுக்கு இளைப்பாற அருமையான பர்ணசாலை காண்பித்தார். ராமன் அருகில் அமர்ந்து அவருடைய மங்களமான வடிவை கண்ணாரக் கண்டு வால்மீகி முனிவரின் உள்ளம் பேரானந்தத்தில் திளைத்தது. அப்பொழுது ராமன் தாமரை போன்ற கைகளை கூப்பி காதுகளுக்கும் இன்பமளிக்கும் சொற்கள் கூறினார். முனிவர் கோமானே, தாங்கள் முக்காலம் உணர்ந்தவர். அகில உலகமும் உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல. பிரபு இவ்விதம் கூறி மேலும் எந்த எந்த விதம் ராணி கைகேயி வனவாசம் விதித்தாளோ அந்த கதையை விபரமாகச் சொன்னார். பிரபோ, தந்தையின் ஆணை, தாயின் இணக்கம், பரதன் போன்ற தர்மாத்மாவான தம்பிக்கு அரசு, எனக்கு தங்கள் தரிசனம் எல்லாமே என்னுடைய புண்ணியங்களின் பயன்கள். முனிவர் அரசே, தங்கள் திருவடி தரிசனத்தில் இன்று எங்கள் புண்ணியங்கள் அனைத்தும் சபலமாயின. இனி எங்கு தங்கள் ஆணையோ, எங்கு முனிவர்கள் எங்களால் கஷ்டம் அடைய மாட்டார்களோ? ஏனெனில் எந்த அரசரால் முனிவர் தாபசர்கள் கஷ்டத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்களோ அந்த அரசர் நெருப்பு இன்றியே எரிந்து சாம்பலாகி விடுவர். அந்தணர்களின் மகிழ்ச்சியே, சாதுக்களின் மகிழ்ச்சியே எல்லா மங்களங்களுக்கும் வேர். புவியில் தேவர்களான சாதுக்கள் அவர்களின் கோபம் கோடி குலங்களை சாம்பலாக்கிவிடும். இவ்விதம் மனதில் ஆராய்ந்து எங்கு லக்ஷ்மணன் சீதையுடன் போய் மெல்லிய இலைகளாலும் புற்களாலும் குடிசை போட்டு சில நாட்கள் தங்கலாமோ, இரக்கமுள்ளவரே, அந்த இடத்தை தயை கூர்ந்து காட்டுங்கள். இவ்வாறான ராமனுடைய இயல்பாகவே நேர்மையான சொல் கேட்டு ஞானியான வால்மீகி முனிவர் கூறினார்: நன்று ராமா, நன்று. ரகுகுலத்தின் வெற்றி கொடியே, நீங்கள் ஏன் இவ்வாறு கூறமாட்டீர்கள்? நீங்கள் என்றுமே வேதத்தின் கட்டுப்பாட்டை காப்பாற்றுபவரல்லவா? ராமா, நீங்கள் வேதத்தின் அணை காப்பாளர், உலக நாயகன். ஜானகி உங்கள் ஸ்வரூபமேயான மாயை. அந்த மாயை கிருபையின் பெட்டகமான தங்கள் குறிப்பறிந்து ஜகத்தை படைத்து காத்து தமக்குள் அடக்கிக் கொள்கிறார். ஆயிரம் தலை படைத்த நாகங்களின் தலைவர் சேஷன், பூமியை தாங்குபவரான அகில சராச்சரங்களுக்கும் எஜமானனான சேஷனே லக்ஷ்மண சுவாமி. தேவர்களின் காரியம் பொருட்டு தாங்கள் அரச வடிவெடுத்து துஷ்ட அரக்கர் படைகளை அழிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். ராமா, உங்கள் இயல்பு சொற்களுக்கும் புத்திக்கும் அப்பாற்பட்டது, வெளிப்படாதது, சொல்ல முடியாதது, எல்லையற்றது. வேதங்கள் இடைவிடாது அதை இதுவல்ல அதுவல்ல என்று விளக்கி கூறிக்கொண்டே போகின்றன.
ராமா, காணப்படுவது உலகம். நீங்கள் அதை காண்பவர். தாங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களை ஆட்டி படைப்பவர். அவர்கள் கூட உங்களின் மர்மத்தை அறியார்கள். பிறகு எவர்தான் உங்களை அறிய முடியும்? நீங்கள் யாரை அனுமதிக்கிறீர்களோ அவர்தாம் தங்களை அறிய முடியும். அறிந்தவுடன் அவர் தங்கள் ஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறார். ரகுநந்தனா, பக்தர் உள்ளங்களை குளிர்விக்கின்ற சந்தனமே, தங்கள் அருளால்தான் பக்தர்கள் தங்களை அறிய பெறுவார்கள். தங்கள் திருமேனி ஆனந்தமயமானது. பிரகிருதியில் உண்டான ஐம்பூதங்கள் சேர்க்கையாக கர்ம வினைக்கு ஆட்பட்டு காரண சூக்ஷ்ம வெளிப்பாடு என்ற மூன்று உடல்கள் போல மாயைக்கு உட்பட்டவரல்ல நீங்கள். உங்கள் சரீரம் விகாரங்களற்றது. இந்த ரகசியத்தை அறியத்தக்கவர்கள்தான் அறிவார்கள். நீங்கள் தேவர்கள் சாதுக்களின் காரியத்தின் பொருட்டு தெய்வமான மனித திருவுரு தாங்கியுள்ளீர்கள். ஆனால் சாதாரண அரசர் போல பேசுகிறீர்கள், செய்கிறீர்கள். ராமா, தங்கள் கதையை பார்த்து கேட்டு முட்டாள்கள் அறியாமையால் கலங்குகிறார்கள். ஞானிகளோ மகிழ்கிறார்கள். நீங்கள் எது செய்தாலும் சொன்னாலும் அவை எல்லாமே நல்லவை. இது சத்தியம். தர்ம பாதையை காண்பிப்பவை. எப்படி உடல் அமைப்போ அப்படி நடிக்க வேண்டும். இப்பொழுது தங்கள் மனித உருவில் இருப்பதால் மனிதர் போல நடப்பது உச்சிதம்தான். நீங்கள் எங்கே தங்கலாம் என்று என்னை கேட்கிறீர்களே, எனக்கு கேட்க கூச்சமாக இருக்கிறது. தாங்கள் எங்குதான் இல்லை, அந்த இடத்தை கூறுங்கள். பிறகு தாங்கள் தங்குவதற்கு இடம் கூறுகிறேன். முனிவரின் பிரேம ரசம் தோய்ந்த மொழி கேட்டு ராமன் தன் ரகசியம் வெளிப்பட்டு விடுமோ என்று அச்சத்தினால் மனதிற்குள் புன்னகை புரிந்தார். வால்மீகி முனிவர் சிரித்துவிட்டு மேலும் அமுத ரசத்தில் மூழ்கிய இனிய மொழி பேசலுற்றார். ராமா, கேளுங்கள். தாங்கள் சீதை லக்ஷ்மணனுடன் எங்கு வசிக்கலாமோ அந்த இடம் காட்டுகிறேன். எவர்களுடைய கடல் போன்ற காதுகள் தங்கள் அருமையான கதைகளாகிய நதிகளால் எப்பொழுதும் நிரம்பிக் கொண்டே இருந்தாலும் எப்பொழுதும் பூரணமாகாதோ, போதும் என்று நினையாதோ, அவர்களுடைய ஹிருதயம் தங்களுக்குரிய சுகமான இல்லம். எவர்கள் தமது கண்களை சாதக பறவைகளாக்கி தங்கள் தரிசனம் என்ற மேகத்திற்காக எப்பொழுதும் துடிப்பார்களோ, எவர் பெரிய நதிகள், கடல்கள், நீர் வீழ்ச்சிகள் இவற்றை புறக்கணித்துவிட்டு தங்கள் அழகு என்ற மேகத்தின் ஒரு சொட்டு நீரினால் திருப்தி அடைகின்ற சாதகம் போன்றவர்களோ, ரகுநாதா, அந்த பெரியோர்களின் உள்ளங்களாகிய மாளிகைகளில் லக்ஷ்மணன் சீதையுடன் நீங்கள் மங்களத்துடன் வாழுங்கள். தங்கள் புகழாகிய நிர்மல மானச பொய்கையில் எவருடைய நாக்கு என்ற அன்னப் பேடை குண குவியல்களாகிய முத்துக்களைப் பொறுக்கி எடுக்கின்றதோ, ராமா, அவர்கள் உள்ளத்தில் வாழுங்கள். எவர்களுடைய நாசி பிரபுவினுடைய பவித்திரமான நறுமணமுள்ள புஷ்பம் துளசி முதலிய பிரசாதங்களை முகர்கின்றனவோ, எவர் தங்களுக்குப் படைக்கப்பட்ட நிவேதனத்தை உண்டு தாங்கள் உடுத்துக் களைந்த பீதக ஆடை அணிகளை அணிகின்றார்களோ, எவருடைய தலை தெய்வம் குரு அந்தணர்கள் சாதுக்களை தரிசித்தவுடன் மிகவும் பணிவுடன் அன்புடன் குளிர்கின்றதோ வணங்குகின்றதோ, எவருடைய கைகள் தினந்தோறும் தங்களுடைய திருவடிகளை பூஜிக்கின்றனவோ, எவருடைய ஹிருதயம் ராமனுக்கே பொறுப்போ வேறு ஒருவருக்கு அல்லவோ, ராமா, எவருடைய கால்கள் புண்ணிய தீர்த்தங்களில் நடமாடுகின்றனவோ, ராமா, நீங்கள் அவர்கள் உள்ளத்தில் வாழுங்கள். எவர் உங்கள் மந்திரத்தை ஜபித்து பரிவாரங்களுடன் வழிபடுகிறாரோ, எவர்கள் பலவித தர்ப்பணங்கள் ஹோமங்கள் செய்கிறார்களோ, சாதுக்களுக்கு விருந்து அளித்து நிறைய தானம் கொடுக்கின்றார்களோ, தம்முடைய குருவை தங்களைக் காட்டிலும் கூட பெரியவராக நினைத்து எல்லாமாகவே கருதி மதித்து பணிவிடை செய்கிறார்களோ, இவ்விதமாக எல்லா கடமைகளையும் ஆற்றி எல்லாவற்றிற்கும் ஒரே பயனாக ராமனுடைய திருவடிகளில் நமக்கு பக்தி பெருகட்டும் என்று வேண்டுகிறார்களோ, அந்த பெரியோர்களுடைய மனங்களாகிய கோயில்களில் சீதா ரகுநந்தனர்களாக தாங்கள் இருவரும் வாழுங்கள். எவருக்கு காமம் கோபம் மதம் தற்பெருமை மோகம் பேராசை மனக்கொந்தளிப்பு விருப்பு வெறுப்பு கபடம் டம்பம் மாயை இவை ஒன்றும் இல்லையோ, ரகுராஜனே, அவர்கள் உள்ளத்தில் வாழுங்கள். எவர் எல்லோருக்கும் பிரியமானவரோ, எல்லோருக்கும் நன்மையே செய்பவரோ, எவருக்கு சுகம் துக்கம் புகழ் ஏச்சு எல்லாம் சமமோ, எவர் ஆராய்ந்து உண்மையை பிரியமாக இருந்தால் மட்டும் கூறுபவரோ, எவர் விழித்திருந்தாலும் தூங்கினாலும் தங்களையே புகழெனக் கொள்கிறாரோ, தங்களை விட்டால் எவருக்கு வேறு கதி கிடையாதோ, ராமா, அவர்கள் உள்ளத்தில் வாழுங்கள். எவர் பிறர் பெண்டீரை தாயைப் போல் மதிக்கிறாரோ, பிறர் செல்வத்தை விஷமெனக் கருதுகிறாரோ, எவர் பிறர் மேன்மை கண்டு மகிழ்வாரோ, எவர்கள் பிறர் விபத்தை பார்த்து மிகவும் வருந்துகிறாரோ, ராமா, எவருக்கு நீங்கள் உயிரே போல் இனியவரோ அவர்கள் உள்ளமே தாங்கள் வாழத்தக்க மங்கள பவனம். அப்பா ஸ்ரீ ராமா, எவருக்கு எஜமான், நண்பன், தாய், தந்தை, குரு எல்லாம் நீங்களேதானோ அவர் மனக் கோயிலில் சீதையுடன் கூட இரு சகோதரர்களும் வாழுங்கள். எவர் எல்லோருடைய குற்றம் குறைகளை விடுத்து நற்பண்புகளை மெச்சுகிறாரோ, அந்தணர் பசுக்களுக்காக சங்கடங்களை பொறுத்து கொள்கிறாரோ, எவருடைய நீதி முறையில் உலகினருக்கு மரியாதை உள்ளதோ அவருடைய அருமையான மனமே உங்களுக்கு வீடு. எவர் தமது நிறைவெல்லாம் உங்களுடையது என்றும் தம்முடைய குறையெல்லாம் தம்முடையதே என்றும் நினைக்கின்றனரோ, எவர் எவ்விதத்திலும் தாங்களே பொறுப்பு என்று நிம்மதியாக கருதுகிறாரோ, ராம பக்தர்கள் எவருக்கு பிரியமானவர்களோ அவர்கள் உள்ளத்தில் தாங்கள் சீதையுடன் வாழ்ந்திருங்கள். ஜாதி, செல்வம், தர்மம், தற்பெருமை, பிரிய சுற்றம், சுகமளிக்கின்ற வீடு எல்லாவற்றையும் துறந்து தங்களையே எவர் எப்பொழுதும் ஹிருதயத்தில் கொள்கிறாரோ, ரகுநாதா, அவர்கள் உள்ளத்தில் வாழுங்களேன். ஸ்வர்க்கம், நரகம், மோக்ஷம் எல்லாமே எவர் பார்வையில் சமமோ, ஏனெனில் அங்கெல்லாம் கூட வில்லும் அம்பும் ஏந்திய கோதண்டபாணியான தங்களையே பார்க்கின்றனரோ, எவர் செயல் சொல் மனங்களால் தங்கள் அடிமையோ, ராமா, அவர்கள் உள்ளத்தில் நீங்கள் டேரா போட்டு வாழுங்கள். எவர்களுக்கு எப்பொழுதும் எதிலும் பற்றில்லையோ, தேவையில்லையோ, ஆசையில்லையோ, எவருக்கு தங்களிடம் மாத்திரம் இயல்பான பக்தி உள்ளதோ, தாங்கள் அவர்கள் உள்ளத்தில் இடைவிடாது வசியுங்கள். அவர்களின் ஹிருதயமே உம்முடைய நிரந்தர வீடு ராமா.